ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து போன்லெஸ் சிக்கனை வந்து முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து அரை கிலோ வந்து சிக்கன் சுக்காக்கு, கால் கிலோ வந்து சிக்கன் வடைக்கு எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சிக்கன் சுக்காக்கு நீங்கள் எந்த கறியாக இருந்தாலும் நீங்கள் அந்த கறியை எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது பீஸ் போட்டுடலாம் சிக்கனை. இந்த சிக்கன் நான் வந்து வெட்டுற சிக்கன் வந்து சிக்கன் வடைக்கு எடுத்துக்கிறேன். சிக்கன் வடைக்கு வெட்டியாச்சு. இப்போ இது வந்து சிக்கன் சுக்காக்கு. சுக்காக்கு வந்து கொஞ்சம் நாம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பொரிப்போம்ல, அந்த மாதிரி அளவு நீங்கள் வந்து சிக்கனை எடுத்துக்கிட்டால் போதும். இன்றைக்கி நான் வந்து மண் சட்டியில் தான் சமைக்கலாம் அப்படின்னு மண் சட்டி வாங்கி அதிக நாட்களாகவே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதை எழுப்பி இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். என்ன மண் சட்டியில் நம்ம வந்து எவ்வளோதோ ஆரோக்கியம் இருக்குது, ஆனால் நம்ம வந்து என்றைக்குமே அதை வந்து எடுத்துக்கிறது கிடையாது. மண் சட்டியில் வந்து அடுப்பில் வச்சா சீக்கிரம் சூடு வராது, அப்புறம் வந்து மண் வாசனை அடிக்குங்கிறதுனால நம்ம வந்து சமைக்க மாட்டோம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மண் சட்டியில் எல்லா சமையலும் சமைச்சு சாப்பிட்டவங்க பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கிறாங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வயசில் கை கால் வலி, உடம்பு வலி, ஏகப்பட்ட வலிகள் நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம அவங்கள மாதிரி நம்ம வந்து இந்த காலத்தில் நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்மளும் நூறு நூறு வயசு வரையும் வாழலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து எல்லாத்தையும் வெட்டிடலாம். வெட்டிட்டு இன்றைக்கி வந்து சாம்பார் காய் போட்டு சாம்பார், அப்புறம் வந்து சிக்கன் karivadai, அப்புறம் வந்து சுக்கா, மூணும் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்னைய இன்றையோட சமையல் இதுதான். இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து ரெண்டு கத்திரிக்காய், ஒரு முள்ளங்கி, ஒரு உருளைக்கிழங்கு, சவு சவுக்காய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் வெட்டி வச்சாச்சு. ஏன்னா தண்ணியில் போட்டால் தான் க கத்திரிக்காயெலாம் கருத்து போகாமல் இருக்கும். அதனால் நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இங்கே வந்து சுக்காக்கு வந்து வெங்காயம், சுக்காக்கு நம்ம வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தில் ஒன்று, அப்புறம் வந்து சாம்பாருக்கு வந்து ரெண்டு வெங்காயம் நார்மல் சைஸு, ஒரு பச்சை மிளகா, மூணு தக்காளி எடுத்துக்கிட்டேன். பருப்பு வந்து அரை டம்ளர் பருப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பருப்பு சேர்த்துட்டு பருப்பை கழுவி எடுத்துட்டு அப்புறம் வந்து வெங்காயமும் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன், தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த பருப்பை நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் தூள் அதில் போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. ஏன்னா குக்கர் வந்து மஞ்சளாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மஞ்சள் தூள் சேர்க்கலை.
பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து காயை வேக போட்டுடலாம். காய் வேகிறதுக்கான தண்ணியை நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ அதில் காயெல்லாம் அள்ளி போட்டுடலாம். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சமையல்லாம் நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டரை ஸ்பூன் சாம்பார் தூள், சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ இதை அப்படியே கலந்து விட்டுறலாம். இது வந்து கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. இப்போ இங்கே வந்து பருப்பும் வெந்துருச்சு. பருப்புக்கு வந்து மூணு விசில் விட்டேன், வெந்துருச்சு. இப்போ இந்த காயில் வந்து இந்த பருப்பை நம்ம சேர்த்துடலாம். இப்போ லைட்டாக கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதி வந்து கொஞ்சம் தண்ணி வந்து வத்தட்டும். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா வத்தட்டும். இப்போ நல்லா வற்றி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இதில் வந்து சாம்பாரில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது கலந்து விட்டுட்டு மணக்க மணக்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் சுக்கா செய்யலாம். இப்போ நான் வந்து கறியை கழுவி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, முழு மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், காஞ்ச மிளகாய் வந்து ஒரு பத்து மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தால் அதை நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டே வறுத்து விட்டுக்குங்க. ரொம்ப கருவெல்லாம் தேவையில்லை. அந்த வறுக்க வறுக்க அதோடய வாசனைலாம் நல்லா வரப்பே இப்போ நல்லா வறுத்துருச்சு அப்படின்னுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதை ஆற விட்டு மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை தாளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம வந்து சிக்கனை சேர்த்துடலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்னா அந்த பொடியை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். சிக்கன் வந்து எண்ணெயிலேயே ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ தண்ணி நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட்டு செம சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கொதி வந்துருச்சு. நம்ம வந்து வெங்காயம் வந்து சுக்காக்கு வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன், சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டேன். அந்த வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். பழமான தக்காளியில் ரெண்டு, அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம பெரட்டி விட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. கறி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். தண்ணி இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வராது. தண்ணி வத்திருச்சுன்னா தான் அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு பச்சை மிளகா நம்ம வந்து மேலே சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம அதை பெரட்டி விட்டுறலாம். ஏன் நீங்கள் லாஸ்ட்டில் பச்சை மிளகா சேர்க்கணும்? பச்சை மிளகா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெந்தாலும் அது பச்சை மிளகா டேஸ்ட்டு வேறு, வேகாமல் மேலே பச்சையாக கிடக்கிறதும் ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் karivadai செஞ்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் இந்த சிக்கனை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன்.
கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இதுக்கு வந்து பல்லாரி வெங்காயம் வந்து நார்மல் சைஸில் ஒன்று எடுத்து அதை வெட்டி போட்டுக்கிட்டேன். போட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு உப்பு போதுமான்னு பார்த்துக்குங்க. பத்தலைன்னா நீங்கள் ஒன்று கொஞ்சம் சேர்க்கலாம். சிக்கன் வடைக்கு நல்லா அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி த அமுக்கி பாருங்கள் வடைக்கு சரியாக வருதான்னு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துட்டு நம்ம இதை பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ தோசைக்கல் வந்து தோசைக்கல் சூடு வந்ததும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வடையை தட்டி போட்டுடலாம். இப்போ இதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லா வடையும் தட்டி போட போகிறோம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. சிக்கன் வந்து சில பேர் சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா பல்லெல்லாம் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி சிக்கன் வடை செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த வடையை போடுங்க. இப்போ வடையை திருப்பி விட்டுறலாம். வடை வந்து டக்குன்னே வெந்துடும். இப்போ ரெண்டு சைடு வடை வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம வீட்டு சமையல் சூப்பராக இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு.